அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள் திரு ராம் ஆனந்த் சவுதி அரேபியா சென்னை அவர் கேட்டிருக்கார் கேள்வி ஒரு கிரகம் தான் நின்ற நட்சத்திரம் சம்பவத்தின் ஆரம்ப பகுதி என்றும் தன் தசை காலத்தில் ஆரம்பத்தில் நட்சத்திர சம்பவம் நடக்கும் என்பதை அறிவோம் இதே விதி நீண்ட காலங்கள் கொண்ட த புத்திகளுக்கும் பொருந்துமா நட்சத்திர சம்பவம் முதல் பகுதி பதினஞ்சு சதவீதம் உப நட்சத்திரம் ரெண்டாம் பகுதி அறுபது சதவீதம் உபோப நட்சத்திரம் மூன்றாம் பகுதி இருபத்தஞ்சி சதவீதம் நடக்கும் இதுபோல ஒரு கிரகம் தன் கையில் வைத்துள்ள நட்சத்திர அளவில் உள்ள ப உள்ள பாவங்களை முதலிலும் பதினஞ்சு சதவீதம் உபநட்சத்திர அளவில் உள்ள பாவங்களை இரண்டாவது அறுபது சதவீதம் உபோப நட்சத்திர அளவில் உள்ள பாவங்களை மூன்றாவது பகுதியிலும் இருபத்தஞ்சி சதவீதம் இயக்கும் என எடுத்துக்கொள்ளலாமா இதை சற்று விளக்கங்கள் ஐயான்னு கேட்டிருக்காரு ரொம்ப அற்புதமான கேள்வி ஆனால் கேள்வியில் நிறைய த புரிந்து கொள்வதில் கொஞ்சம் தவறு இரு இருந்திருக்கு உங்களுக்கு அதாவது நாம் சொன்ன நட்சத்திரத்துக்கு பதினஞ்சு சதவீதம் உபநட்சத்திரத்துக்கு இருபத் அறுபது சதவீதம் உபோப நட்சத்திரத்துக்கு இருபத்தஞ்சி சதவீதம் பலம் அப்படிங்கிறது என்னன்னா பாவ முனைகளுக்கு தான் சார் கிரகத்துக்கு இல்லை அதாவது ஏழாவது வீட்டு ஆரம்ப முனை முனையோட நட்சத்திரம் வந்து குரு உபநட்சத்திரம் நட்சத்திரம் புதன் உபஉப நட்சத்திரம் சுக்கரன்னு வச்சுக்கிங்களேன் அப்போ இந்த குருங்கிறது அதாவது இங்கே இப்போ நம்ம பாவ பலனை நம்ம நே நேராக ஏழாவது பாவ சப்தாடு புதன் தான் அறுபது சதவீதம் நிர்ணயிக்குங்கிறதால நேராக புதனை வச்சுட்டு பலன் சொல்லிட்டு போயிட்டே இருக்கும் இதுவே போதுமானது ரொம்ப டெப்த்தாக அனலைஸ் பண்ணோன்னா நம்ம என்ன பண்ணோன்னா ஏழாவது வீட்டு நட்சத்திரமான ஏழாவது பாவமுனி நட்சத்திரங்கள்லேயே அந்த பாவம் ஆரம்பிக்கிற டிகிரியோட நட்சத்திரம் அது பதினஞ்சு சதவீதம் பலத்தையும் உபநட்சத்திரம் புதன் அறுபது சதவீதம் பலத்தையும் உபோப நட்சத்திரம் சுக்கரன் இருபத்தஞ்சி சதவீத பலத்தையும் தரும் அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னோம் சார் இது வந்து கொடுப்பனை அப்படிங்கிறது இது பாவ முனைன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா அதுக்கு தானே ஒழிய கிரகம் நின்ற நட்சத்திரத்துக்கு இப்போ பதினஞ்சு ப சதவீதம் உபநட்சத்திரத்துக்கு அறுபது சதவீதம் அப்படின்னு நான் எந்த இடத்துல நான் எழுதுவே இல்லை பாவ முனையில ஒரு பாவத்துடைய கொடுப்பணியை நிர்ணயிக்கக்கூடிய கிரகம் என்பது மூன்று கிரகங்கள் அந்த பாவத்துடைய ஆரம்ப முனையுடைய நட்சத்திரம் உபநட்சத்திரம் அதுக்கு தான் நம்ம என்ன பண்றோம் உபநட்சத்திரம் வலிமையானது அப்படிங்கறதால அது அறுபது சதவீதமும் ஒருவேளை உபநட்சத்திரம் அந்த ஜாதகத்துல வலம் வலுவற்று இருந்தால் ஏழாவது வீட்டு சப்ளாடு அந்த புதன் வந்து ஆறு எட்டு பன்னெண்டு தொடர்பு கொண்டு இருந்து அதே ஜாதகத்தில் குரு ஏழாவது தொட்டு ஸ்டார் லாட் குரு ஏழாம் தொட்டு சப்சபாடு சுக்கரன் நன்றாக வலுவாக இருந்தால் அந்த நாற்பது பங்கு அவருக்கு மனவாக்கே நல்லாயிருக்கும் ஒருவேளை அந்த குரு தசையாக அவருக்கு நடப்பு தசையாக வந்துச்சுன்னா மனவாக்கையில் பிரச்சனையாக இருக்காது இந்த பதினஞ்சு பர்சன்டேஜுங்கிறது கிட்டத்தட்ட நாற்பது பெர்சன்டேஜ் வலிமையுடையதாகிடும் அப்போ குருங்கிறது பதினஞ்சு பர்சன்டேஜ் தான் சார் சொன்னீங்க அது எப்படி சார் நாற்பது பெர்சன்டேஜ்னா அது நடக்கு காலகட்டத்தில் தசாநாதன் அப்படிங்கிற ஒரு ஒரு அந்தஸ்தை பெறுவதால் ஒரு இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் கூடுதலாக வந்துடுது அப்போ என்ன ஆகுனா அந்த திருமண வாழ்க்கையில் அவங்களுக்கு பிரச்சனையே வராது அது ஏழாவது விட்டு சப்ளாடு சுக்ரன் சாரி சப் சப்ளாடு சுக்கரன் அவர் நல்லா இருந்து அவரே தசையாக நடக்கும்போது ஒரு அறுபது பர்சன்டேஜ் பலம் ஆயிடுறாரு ஏன்னா தசாநாதன் அப்படிங்கிற வகையில ஒரு பலம் அப்ப ஏழாவது வீட்டு சப்லாடு வீக்கா இருந்தாலும் கூட ஏழாவது வீட்டு ஸ்டார் லாடோ ஏழாவது வீட்டு சப் சப்லாடோ நல்லா இருந்து அதனுடைய தசை நடந்தா அந்த பதினஞ்சு இருபத்தஞ்சுங்கிற மார்க்கே அதிகமாகும் ஒருவேளை இந்த மூணு கிரகத்தோட தசை வராம வேற ஒரு கிரகத்தோட தசை வரும்போது அங்க ஜாதகத்துல அந்த ஏழாம் பாவ குழுப்பினை பெரிய அளவுக்கு பாதிக்காது ஏன் அப்படின்னா உபநட்சத்திரம் மட்டும்தான் கெட்டு போயிருக்கு நட்சத்திரமும் உபோப நட்சத்திரமும் கெட்டு அப்படிங்கிற கான்செப்டில் அப்போ நாம் என்ன அப்படின்னா இந்த பாவ முனைகளை தான் நம்ம வந்து நட்சத்திரத்துக்கு பாவ முனையில் உபநட்சத்திரம் ஏன் உபநட்சத்திரம் வலிமையானது பாவ முனையில் அப்படின்னா உபநட்சத்திரம் என்பது ஒரு சம்பவத்தை எடுத்து நடத்தி முடிக்கிற அளவுக்கு கொஞ்சம் ஒரு ஒரு ஏழு நிமிஷம் எட்டு நிமிஷம் இருக்கக்கூடியது ரொம்ப சிறிய கிரகமாக இருந்தால் சூரியன் மாதிரி கிரகமாக இருந்தா கிட்டத்தட்ட மூணு நிமிஷத்தில் இருந்தோம் சுக்கரன் மாதிரி கிரகமாக இருந்தால் கிட்டத்தட்ட ஒன்பது நிமிஷத்துக்கு மேலேயும் பத்து நிமிஷம் கூட இருக்கலாம் இருக்கும் இதே நட்சத்திராதிபதி பாவ நட்சத்திராதிபதிங்கிறது கிட்டத்தட்ட ஐம்பத்தஞ்சு நிமிஷம் இருக்கிறதால அது ஒரு பெரிய ஒரு பெரிய பிராட் பிராடாக இருக்கிறதால அது வந்து அந்த ஜாதகத்தோட ஒரு தனித்தன்மையை நிர்ணயிக்காது அப்படின்றோம் உபோப நட்சத்திரம் என்பது விரைவில் மா மாறக்கூடிய பிளானட்டாக இருக்கிறதால அதாவது ஏழாவது பாவத்துடைய ஸ்டார் லாடு வந்து சூரியனா இருந்து சப்சப் லாடு வந்து கேதுவாக இருந்து கிட்டத்தட்ட பன்னெண்டு பத்து நொடி பன்னெண்டு நொடியிலேயே மாறிடும் அப்போ நொடி நொடிக்கணக்கிலே மாறுறதால ஆறு நொடி ஏழு நொடியில் கூட சில நேரத்தில் மாறிடும் அதனால என்னென்னா அந்த சப் வந்து விரைவில் மாறுறதால அதுக்கு கொஞ்சம் வீரியம் கம்மி அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம் அதனால இந்த சதவீத அளவுகள் எல்லாமே பாவ முனைகளில் வரும்போது தான் எடுத்துக்கணுமே ஒழிய கிரகம் நின்ற நட்சத்திரத்துக்கு பதினஞ்சு சதவீதம் உபநட்சத்திரத்துக்கு அறுபது சதவீதம் அப்படிங்கிற அமைப்பு இல்லையா அதாவது நட்சத்திரமும் உபநட்சத்திரமும் ரெண்டும் பலமாக ஒரே சமவளம் கொண்டது தான் இங்கே நட்சத்திரம் உபநட்சத்திரம் ரெண்டுமே சமபல சமபலம் கொண்டது தான் இது உயர்ந்தது அது உயர்ந்ததுலாம் இல்லை இங்கே எங்க வேறுபடுதுன்னா நட்சத்திரம் சம்பவத்தை காட்டும் உபநட்சத்திரம் அதற்கு சாதக பாதகத்தை தெரிவிக்கும் அல்லது நட்சத்திரம் முதல் பகுதியை குறி குறிக்கும் உபநட்சத்திரம் ரெண்டாவது பகுதியை குறிக்கும் இப்போ யோசித்து பாருங்க ஒரு மனுஷனுக்கு முதல் பகுதி நல்லா இருக்கணுமா ரெண்டாவது பகுதி நல்லா இருக்கணுமா ஒரு சம்பவத்துடைய முதல் பகுதி நல்லா இருக்கணுமா ரெண்டாம் பகுதி நல்லா இருக்கணுமா ஒரு கிரிக்கெட்டில் ஒரு ஒரு ஆடுறாங்க ஒரு கிரிக்கெட் ஆடும்போது ஒரு ஐம்பது ஓவரில் வெறும் நூறே ரன் தான் எடுத்துகிட்டு வருது இந்தியா அப்படின்னு வச்சுக்கிங்களேன் அப்போ நட்சத்திரத்தை வழியில் போயிடுச்சுன்னு அர்த்தம் அப்போ ஆரம்பமே அங்கே வீக்கா நூறு ரன் தான் அப்போ ஆரம்பம் அதாவது ஃபஸ்ட்டு வாய்ப்பு ஓகேங்களா அந்த மாதிரி நம்ம ஆரம்ப பகுதி ஒரு ஒரு முதல் பகுதி முதல் பகுதின்னு சொல்கிறோம் முதல் பகுதிங்கிறது நட்சத்திரம் ரெண்டாவது பகுதிங்கிறது உபநட்சத்திரம் ஓகேங்களா ரெண்டாவது பகுதிங்கிறது தான் முக்கியம் அப்படிங்கிறதால அந்த முடிவு ஒருவேளை அந்த நூறு ரன் எடுத்துட்டாலும் கூட அவங்க போராடி அப்புறம் ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்களுக்கு நிறைய ரன் எடுக்காமல் விக்கெட்டுலாம் நிறைய வீழ்த்துற மாதிரி வந்துட்டு ஒரு அறுபத்தி ஒரு எண்பத்தி அஞ்சு எண்பத்தி ஆறு தொண்ணூறு ரன்னுக்குள்ளே ஆப்போசிட் பர்சனை எல்லாத்தையும் காலி பண்ணிட்டாலும் வின் பண்ணிடுவாங்க ஓகேங்களா அதாவது முதல் பகுதி என்பது என்பதை விட ரெண்டாவது பகுதி தான் இங்கே முக்கியம் முதல் பகுதி என்பதை விட ரெண்டாவது பகுதி தான் முக்கியம் நிறைய ஆட்டங்கள்லாம் வந்து முதல் பகுதியில் போகிற மாதிரி போயிட்டு ரெண்டாவது பகுதியில் கவுந்துக்குது இல்லையா நிறைய ஆட்டங்கள் முதல் பகுதியில் வெற்றி பெற மாதிரி அப்படியே வந்துட்டே இருந்துட்டு அப்புறம் ஒரு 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 சர்க்கிளில் வந்து அப்படியே டேர்ன் ஆகிடுது பார்த்தீங்களா அந்த மாதிரி இது உபநட்சத்திரம் என்பது ரெண்டாவது பகுதியை குறிக்கிறதால இது நட்சத்திரத்தை விட முக்கியம் அப்படிங்கிற ஒரு ஒரு கான்செப்டில் நான் சொல்லியிருப்பேன் நான் வகுப்பில் ஓகேங்களா ஒன்று ரெண்டாவது இங்கே நட்சத்திரம் காட்டியது உபநட்சத்திரம் தடுக்குதா அப்படின்னு பார்க்குற பட்சத்தில் இப்போ நட்சத்திரம் வந்து ஐந்தாவது வீட்டை காமிக்குது உபநட்சத்திரம் நாலாவது வீட்டை காமிச்சா நட்சத்திரம் காட்டிய பாவத்தை உடனடியாக உபநட்சத்திரம் தடுத்து விடுகிறது அப்போ நட்சத்திரத்துடைய பங்களிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து தான் இருக்கும் உபநட்சத்திரத்துடைய பங்களிப்பு தொண்ணூறு சதவீதம் இப்படி இருக்குன்னு வச்சிங்களேன் நட்சத்திரம் வந்து ஐந்த க நாலாவது வீட்டை காமிச்சு உபநட்சத்திரம் ஐந்தாவது வீட்டை காமிச்சா நட்சத்திரம் காட்டியதை உபநட்சத்திரம் தடுக்கவில்லை நட்சத்திரம் நாலாவது வீட்டை காமிக்குது உப அஞ்சாவது வீட்டு காமிங்க அப்போ நட்சத்திரம் என்ற நாலாவது வீட்டை உபநட்சத்திரம் தடுக்கவில்லை அப்படிங்கிறதால நட்சத்திரம் வந்து தொண்ணூறு சதவீதம் வேலை செஞ்சுட்டு உபநட்சத்திரம் பத்து சதவீதம் தான் வேலை செய்யும் அப்போ இங்கே இந்த அறுபது நாற்பது இந்த கான்செப்ட் இங்கே வராது அப்போ என்னன்னா நம்ம புரிந்து கொள்வது எப்படி புரிஞ்சுக்கணும்னா நட்சத்திரம் சம்பவத்தின் முதல் பகுதி உபநட்சத்திரம் சம்பவத்தின் ரெண்டாவது பகுதி நட்சத்திரம் காட்டியதை உபநட்சத்திரம் தடுத்தால் தடுக்கணும்னா எட்டாவது வீட்டையோ பன்னெண்டாவது வீட்டையோ காண்பித்தால் நட்சத்திரம் உடனடியாக தன்னுடைய பலத்தை எழுந்து விடுகிறது எட்டாவது வீட்டை காண்பித்தால் நட்சத்திரம் காட்டிய பாவத்திற்கு எதிர்மறையாக உபநட்சத்திரம் செயல்படுத்தும் ஓகேங்களா அந்த பாவத்தோட காரகத்திலிருந்து விட்டு விலகாம அதை வேறு மாதிரியாக செயல்படுத்துகிறது அப்படின்னு சொல்றோம் பன்னெண்டாவது வீட்டை காண்பித்தால் உடனடியாக நட்சத்திரம் காண்பித்த பாவங்கள் துண்டிக்கப்பட்டு உபநட்சத்திரம் செயல்படுகிறது நான்காவது பாவத்தை காமிச்சா நட்சத்திரம் காட்டிய பாவத்தை முப்பது சதவீதம் இயக்கி அதை துண்டிக்கிறது இதை நான் கொடுப்பனைய என்ற புக்கில் முதல் ஆட்சிக்கிழை பாவ தொடர்பு என்றால் என்ன அப்படிங்கிற அப்படிங்கிற ஒரு இதுவில் நாலு விதி ஒன்று விதி ரெண்டு விதி மூணுன்னு எழுதியிருப்போம் சார் அதை படித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அதனால இங்கே நட்சத்திரம் பதினஞ்சு சதவீதம் உபநட்சத்திரம் அறுபது சதவீதம் அப்படிங்கிற மாதிரி எங்கேயுமே நான் சொல்லவே இல்லை கேள்வி தவறாக இருந்தாலும் வாழ்த்துக்கள் சார் அதனால் வந்து நம்ம வந்து பாவ முனைகளுக்கு தான் இந்த பர்சன்டேஜை ஒழிய கிரகங்களுக்கு பொறுத்த வரைக்கும் நட்சத்திரம் இதில் வந்து விரைந்து செல்லக்கூடிய கிரகமாக இருந்தால் நட்சத்திரம் உபநட்சத்திரம் போதுமானது உபோப நட்சத்திரம் என்பது ரொம்ப கம்மியாக வேலை செய்ய எடுத்துக்கலாம் இங்கேயும் அதே கான்செப்ட் தான் இது இவ்வளோ வயசு வரைக்கும் வேலை செய்யும் அவ்வளோ வயசு வரைக்கும் வேலை செய்யும் அப்படிங்கிறதுலாம் இல்லை அதாவது நட்சத்திரம் என்பது முதல் பகுதி உபநட்சத்திரம் ரெண்டாவது பகுதி உபோப நட்சத்திரம் மூன்றாவது பகுதி அது மெதுவாக செல்லக்கூடிய கிரகனா உபோப நட்சத்திரத்துடைய பங்களிப்பு இருக்குது இது எவ்வளோ தூரம் வேலை செய்யுங்கிறது நட்சத்திரம் காட்டியது உபநட்சத்திரம் எந்த அளவுக்கு தடுக்குதுன்னு பார்க்குறோம் உபநட்சத்திரம் காட்டியது நட்சத்திரம் எந்த அளவுக்கு தடுக்குதுன்னு பார்க்குறோம் அதனால் ஒரு செயலுடைய ஆரம்பம் என்பது நட்சத்திரம் தான் இந்த நட்சத்திரம் நல்லா இருந்தாவே நமக்கு ஒரு ஃபஸ்ட் ரவுண்டில் வெற்றி கெட்ட வெற்றி கிடைச்ச மாதிரி உபநட்சத்திரம் அதை தடுக்கலை அப்படின்னா பிரமாதமாக இருக்கும் நட்சத்திரமோ உபநட்சத்திரமும் சேர்ந்து வேலை செஞ்சால் அது ரொம்ப அற்புதமாக இருக்கும் அதுக்கப்புறம் நட்சத்திரம் கெட்டு போயிருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை அதாவது மெதுவாக செல்லக்கூடிய கிரகத்துக்கு மெதுவா விரைந்து செல்லக்கூடிய கிரகத்துக்கு நட்சத்திரமும் உபநட்சத்திரமும் பார்த்தாவே போதுமானது உபோப நட்சத்திரம் ஓரளவுக்கு ஒரு ஒரு கடைசி காலகட்டத்தில் வே ஒன்றா வேலை செய்யணும்னு எடுத்துக்கலாம்